வணக்கம். இன்றைக்கி குழந்தைகளுக்கு பிடிச்ச கோன் தோசை ஊற்றலாங்க. கல் ஏற்கனவே சூடாக இருக்குது. அப்படியே தோசை ஊற்றிக்கிறேங்க. கொஞ்ச நேரம் இது வேகணுங்க. தோசையை ஓரமாக கட் பண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி அவ்வளோதாங்க, கோன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தோசையை அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், குழந்தைகளுக்கு பிடிச்ச கோன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச கோன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கோன் தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் சாம்பார் வச்சுக்கிறேங்க. கோன் தோசையும் சாம்பாரும் இந்த மாதிரி டிசைனாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க பார்த்த உடனே விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.